வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னுடைய குடும்ப உறவுகளாகட்டும், நெருங்கிய உறவுகளாகட்டும், உன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூட ஆகட்டும், யாருமே உனக்கு உதவி பண்ண மாட்டாங்க. விதிவிலக்காக சில பேருக்கு நடந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் உதவி கிடைக்காது. அதுக்கப்புறம் நீ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் நீ மீண்டு வந்து திருப்பி வளர தொடங்குவ, நல்ல புகழ் பெற தொடங்குவ. அப்போ என்ன செய்வாங்கன்னா, வெக்கமே படாமல், கொஞ்சம் கூட கூச்சப்படாமல், கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் உனக்கிட்ட உதவி கேட்டு வருவாங்க. அது யார் உதவி கேட்டு வருவா தெரியுமா? அதுவும் நீ தப்பித்தவறி வளர்ந்துடக்கூடாது, தப்பித்தவறி இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டக்கூடாது அப்படின்னு சதி செஞ்சுருப்பாங்களோ நெருங்கிய வட்டம், அவங்க தான் வெக்கமே படாமல் உன்கிட்ட உதவி கேட்டு வருவாங்க. சரி, நீ வளர்ந்துட்ட, உதவி கேட்டு வரதோட நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ இல்லை, இருக்கலை அப்படின்னா திருப்பி உன்னை கெடுக்கிறதுக்கு, உன் பேரை கெடுக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு சதி வேலையை பார்ப்பாங்க. ஆக மொத்தம் நீ கஷ்டப்படும் போது உதவ மாட்டாங்க. நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு நீ அடிமையாக இல்லை அப்படின்னா, அடிமைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை அப்படின்னா உன்னுடைய வளர்ச்சியை வீழ்ச்சியாக மாற்றுறதுக்கு மெனக்கெடுவாங்க. லீவு போட்டு கூட வேலை பார்ப்பாங்க. தன்னுடைய வேலையை போட்டுட்டு கூட உன்னை கெடுக்கிற வேலையை பார்ப்பாங்க. இப்படி தான் எப்போவுமே நெருங்கிய வட்டம் இருக்கும். இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் தான் வாழணும். இன்றைக்கு துரோகம் அப்படின்றது கடல மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி சகஜமான ஒன்றாகி போச்சு. எங்கேயோ ஒன்றா நடக்காது. கணவன் மனைவியில இருந்து, பிள்ளைகள்லேருந்து, நெருங்கிய உறவுகள்லேருந்து, இரத்த உறவுகள்லேருந்து, நெருங்கிய நண்பர்லேருந்து, தொழில் உறவுகள்லேருந்து, எங்கேருந்து வேணாலும் இந்த துரோகம் நடக்கும். அதை தவிர்க்கனா முடியாது. அதை தப்பிக்கிறதுக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கிறணும். இவங்க மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து ஆகணும். புதிய உலகத்தை ஒன்று படைக்க முடியாது. புதிய உலகம்னு ஒன்று கிடையாது. இதுதான் உலகத்தோட யதார்த்தம்.
நீ மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிக்கவும் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழவும் கற்றுக்கிறணும். உன்னுடைய ஐஸ்வர்யத்தை மறைச்சி வச்சுக்கிறணும். உன்னை பார்க்குறவங்களுக்கு எளிமையாகவும் கஷ்டப்படுறவனாகவும் நீ காட்டிக்கிறது உன்னுடைய ஐஸ்வர்யத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு மிக பாதுகாப்பான வழி. அது தெரிஞ்சுக்கோ. உன்கிட்ட ஐஸ்வர்யம் வந்துருச்சுன்னு வெளிப்பையை காட்டிக்கிறாத. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்றது இரநூறு சதவீதம் உண்மை. அதை திருப்பி கஷ்டப்பட்டு உணரக்கூடிய சூழ்நிலைக்கு உன்னையும் நீயே ஆளாக்கிக்கிறாத. எளிமையாக யதார்த்தமாக உன்னுடைய ஐஸ்வர்யங்களை மறைச்சி வச்சுட்டு தனிப்பட்ட முறையில் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு.